Ayali serial நாளைக்கான எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு ரொம்ப சூப்பரான ஒரு ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ayali அடிச்ச கோவத்துல ரித்திகா உடனே இந்த விஷயத்தை பத்தி ஜமுனா கிட்ட சொல்ல ஜமுனாவும் செல்லம்மாவும் வீட்டுக்கு வந்து பெரிய பிரச்சனை பண்றாங்க. நீ யார் என்னோட பொண்ணை அடிக்கிறதுக்கு? என் பொண்ணுக்கு இந்த வீட்டுல மரியாதையே கிடையாது. என் பொண்ணை நான் இங்கிருந்து கூட்டிட்டு போயிடுறேன். ஒண்ணு என் பொண்ணு இந்த வீட்டுல இருக்கணும், இல்லைன்னா அவ இந்த வீட்டுல இருக்கணும் அப்படின்னு சொன்னதுமே உதய பெருமாள் ayali சிவாவை தனியா கூட்டிட்டு போய் முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியில போங்க அப்படின்னு சொல்ல அப்பதான் வந்துட்டு சிவா சொல்றாங்க, நீங்க தான் என்னோட அப்பா அப்படின்னு நான் நிரூபிக்கிற வரைக்கும் இங்க இருந்து போக மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்கு, ஆதாரம் இருந்தா பேசுன்னு சொல்ல அப்பதான் ayali Surya Narayanan பேரை சொல்றாங்க. உடனே உதய பெருமாள் ரொம்ப பயந்து போக உதய பெருமாள் அமைதியாயிடுவாரு. இந்திராணி அதுக்கப்புறம் வெளியில வந்து இன்னும் ஒரு பதினஞ்சு நாளைக்கு அவங்க இந்த வீட்டுல இருப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்களே இந்த வீட்டை விட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்ல இருந்தாலும் ரித்திகா ரொம்ப கோவமா வந்து பேசுறாங்க. நான் கபிலனை டைவர்ஸ் பண்ணிட்டு போயிடுவேன் அப்படி இப்படின்னு பேச ஜமுனாக்கு கோவம் வந்து ரித்திகாவை தனியா கூட்டிட்டு வந்து பலார்னு அறையிறாங்க. நீ என்ன லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, நீ அப்படி டைவர்ஸ் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டா அது எவ்வளவு பெரிய கெட்ட பேருன்னு உனக்கு தெரியுமா? தேவையில்லாததெல்லாம் பேசாத, உன்னோட வாழ்க்கையை நீயே கெடுத்துக்காத, நான் சொல்றதை கேளு, எல்லாத்துக்கும் சண்டை போடுறதுனால உன்னோட இடத்த நீ பிடிக்க முடியாது, அதனால பொறுமையா நடந்துக்கோ, எல்லாருக்கிட்டையும் அன்பா இருக்கிற மாதிரி நடி அப்படின்னு வந்து ரித்திகாக்கு வந்து அட்வைஸ் பண்றாங்க. உடனே ரித்திகாவும் வந்துட்டு சரிம்மா இனிமே நான் அப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் அந்த கோவத்தோடவே உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போ ayali வந்துட்டு நாம ரித்திகாவை அடிச்சிட்டோமே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நேரா போயிட்டு ரித்திகா கிட்ட வந்து பேசுறாங்க. ரித்திகா என்னை மன்னிச்சிரு, சாரி, நான் உன்னை அடிச்சிருக்க கூடாது, ஏதோ ஒரு கோவத்துல நான் அடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்ல உடனே ரித்திகா, ஓஹோ நீ என்னை அடிச்சுட்டு சாரி கேட்டுட்டா எல்லாமே மறந்துடுமா, சரி இப்ப நான் உன்னை அடிச்சுட்டு உங்கள்கிட்ட சாரி கேட்கிறேன் பரவாயில்லையா அப்படின்னு சொல்ல ayali வந்துட்டு சரி பரவாயில்ல நீ அடிச்சுக்கோ, உன்னோட கோவம் தீர அடிச்சுக்கோ அப்படின்னு சொல்றாங்க. உடனே ரித்திகா ayali அடிக்கிறதுக்காக போக கரெக்டா இந்திராணி அங்க வந்துடுறாங்க. இந்திராணி பயங்கர கோவமா வந்து கத்துறாங்க, ரித்திகா நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, ஏன் நீ இவ்வளோ வன்மத்தோட இருக்க, அவ உன்னோட அக்கா, எதுக்காக இப்படி எல்லாம் நடந்துக்கிற அப்படின்னு ரொம்ப கோவப்பட்டு பேச உடனே ரித்திகா ஜமுனா சொன்னதை யோசிச்சு பாக்குறாங்க. அப்படியே இந்திராணி சொல்றதை கேட்டுக்கிற மாதிரி ரித்திகா வந்துட்டு சரிங்க நீ நீங்க சொல்றதுனால நான் கேட்கிறேன் அப்படின்னு அடங்கி போறாங்க. அதுக்கப்புறமா ரித்திகா என்ன பண்றாங்கன்னா, நம்மளோட இடத்த இந்த வீட்டுல நாம பிடிக்கணும் அப்படின்னுட்டு நான் வந்து இந்த வீட்டுல வந்து எல்லாருக்கும் சமைக்கிறேன், இன்னைக்கு நான் சமைக்கிறேன் அப்படின்னு செல்வநாயகி கிட்ட சொல்ல செல்வநாயகியும் சரின்னு சொல்றாங்க. ரித்திகாவும் எல்லாருக்காகவும் சமைக்கிறாங்க. சமைச்சு முடிச்சு எல்லாத்தையும் வந்து டைனிங் டேபிள கொண்டு வந்து வச்சுட்டு எல்லாரையும் ரொம்ப ஆர்வமா ரித்திகா கூப்பிடுறாங்க. எல்லாருக்கும் வந்து பரிமாறுறாங்க. எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டு என்ன சொல்ல போறாங்களோ அப்படின்னு ரொம்ப வந்து ரித்திகா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க செல்வநாயகி ஒரு பக்கம் பாத்தீங்களா என்னோட மருமகளை எல்லாருக்கும் எப்படி சமைச்சிருக்கா பாருங்க, டைனிங் டேபிள் ஃபுல்லா எவ்வளோ டிஷ் வச்சிருக்கா பாருங்க அப்படின்னு ரொம்ப பெருமையா பேச முதல்ல ரவி வந்து சாப்பிட்டு பாக்குறாரு. சாப்பாடு சுத்தமா நல்லா இருக்காது. அப்படியே வந்து அந்த சாப்பாடை வந்து துப்பிடுவாரு. எல்லாரும் ஒவ்வொருத்தரா சாப்பிட்டு பார்க்க அப்படியே முகத்தை ஒரு மாதிரி வந்து மா மாத்துவாங்க. உடனே வந்து ரித்திகாவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது, என்ன இது எல்லாரும் இப்படி பண்றாங்க அப்படின்னு பார்த்துட்டு இருக்க கரெக்டா இந்திராணியும் பாவையும் அங்க வராங்க. எல்லாரும் சாப்பிட்டு பார்த்துட்டு சாப்பாடு சுத்தமா சரியில்லை அப்படின்னு சொன்னதுமே இந்திராணி வந்துட்டு சரி எல்லாரும் ரொம்ப பசியோட இருப்பீங்க, நம்ம எல்லாரும் ரெஸ்டாரண்ட் போய் சாப்பிடலாம் அப்படின்னு வந்து சொல்ல உடனே வந்துட்டு எல்லாரும் எந்திரிச்சு வராங்க. இதை பார்த்ததுமே ரித்திகாவுக்கு இன்னும் கோவம் வருது. இந்திராணி கிட்ட போய் சண்டை போடுறாங்க.
என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்? நான் எல்லாருக்காகவும் இவ்வளோ ஆசையாக அன்பாக சமைச்சு வச்சிருக்கேன், நீங்கள் என்னடானா எல்லாரையும் ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்கிறீங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் சமைச்சதை தான் நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னு சொன்னதுமே ayali வந்து சொல்கிறாங்க, ரித்திகா என்ன இது, ஏதோ நீ ஃபர்ஸ்ட் டைம் சமைச்சிருக்க, அப்படி கூட இருக்கலாம், ஏதாவது சரியில்லாமல் கூட இருக்கலாம், அதுக்காக நீ ஏன் ரெஸ்டாரண்ட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிற? எல்லாரும் ரொம்ப பசியோடு இருப்பாங்கல்ல, விடு, சாப்பாடு தான் சரியில்லைன்னு தெரிஞ்சு போச்சுல அப்படின்னு சொல்ல உடனே ரித்திகா, இங்கே பாரு, தேவையில்லாம என்னோட விஷயத்துல நீ தலையிடாத, இங்க பாருங்க நீ, நான் எல்லாருக்காகவும் சமைச்சிருக்கேன், நீங்க இந்த சாப்பாடு தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்ல இந்திராணிக்கு கோவம் வருது. அதுக்கப்புறமா இந்திராணி சொன்னதுக்கு அப்புறமா ரித்திகா அமைதியா கேட்குறாங்க. அப்போ ரித்திகா வந்து சொல்றாங்க, சரி நீங்க சொல்ற மாதிரி எல்லாரும் ரெஸ்டாரண்ட்டுக்கே போய் சாப்பிடலாம், ஆனா ஒரு கண்டிஷன், நம்ம வீட்டில் இருக்கிறவங்க மட்டும்தான் வரணும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அயலியும் சிவாவும் வரக்கூடாதுன்றது தான் அப்படி சொல்றாங்க. இதை புரிஞ்சுக்கிட்ட ayali, சரி நீங்க எல்லாரும் போயிட்டு வாங்க, நாங்க வீட்டில் இருக்கோம் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் அனுப்பி வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் சிவாவுக்கு ஒரு மாதிரி இருக்கும், எல்லாரும் வந்து வெளியில போய் சாப்பிட்றாங்க, நாமளும் வெளியில போய் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்ல ayali நான் வீட்லயே சமைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, இல்ல இல்ல வேண்டாம், நாம வந்து வெளியில போகலாம் அப்படின்னு சொல்ல, உங்களுக்கு அப்படி ரொம்ப பசிச்சதுன்னா ரித்திகா சமையல போய் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்ல, ஐயோயோ நான் உயிரோடு இருக்கணும்னு தான்ப்பா சாப்பிடணும்னு சொல்றேன், எனக்கு அந்த சாப்பாடு வேண்டாம் அப்படின்னு சொல்ல, அப்போ ayali கிட்ட ரொம்ப கெஞ்சுறாங்க, தயவு செஞ்சு நாம வெளியில போய் சாப்பிடலாம் அப்படின்னு கெஞ்சினதுக்கு அப்புறமா ayali வந்து சரி நாம போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. ayali சிவாவும் வெளியில போக அவங்களோட சீஃப் கிட்ட இருந்து கால் வருது. இந்த மாதிரி வந்துட்டு ஒரு ஆப்ரேஷன் உங்களுக்கு இருக்கு, எலெக்ஷனுக்காக வந்து பணம் வந்து கைமாறுறதா எங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு, அதை நீங்க தான் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இது போலீஸே டீல் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இது வந்து அமௌண்ட் வந்து அதிகம், அதனால தான் நான் உங்களை அனுப்புறேன், நீங்க வந்து நான் சொல்ற லொக்கேஷனுக்கு போங்க, அந்த இடத்துல போயிட்டு அந்த பணத்தை நீங்க எடுத்துட்டு வரணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. உடனே அயலியும் சிவாவும் சரின்னு சொல்றாங்க. அப்போ ayali வந்து சிவா கிட்ட வந்து சொல்றாங்க, சரி நம்ம வெளியில போகலாம், ஆனா வந்து அவங்க எங்க போறாங்களோ அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கெல்லாம் நீங்க கூட்டிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்ல, நான் கூட்டிட்டு போற இடத்துல அவங்க வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா கரெக்டா அவங்க எந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிருக்காங்களோ அதே இடத்துக்கு தான் வந்துட்டு அந்த பணத்தை வந்து கை மாத்துறதா வந்து சொல்லியிருப்பாங்க. அதனால அந்த லொகேஷனை ஷேர் பண்றாங்க. ayali சிவாவும் அதே இடத்துக்கு போறாங்க. அதே மாதிரி இந்திராணி ரித்திகா அப்படின்னு ஃபேமிலியில இருக்கிற மொத்த பேரும் வந்து அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு இருப்பாங்க. ஆனா அங்க கரெக்டா வந்துட்டு செழியனும் மோனிகாவும் வந்து உட்காந்துட்டு இருப்பாங்க. ஆல்ரெடி அங்க உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. இவங்களை பார்த்ததுமே இந்திராணி என்ன பண்றாங்கன்னா ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு அங்க வந்து சர்வர் கிட்ட வந்து சொல்றாங்க, எங்களுக்கு வேற டேபிள் வந்து அரேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுமே ரித்திகா என்ன பண்றாங்கன்னா இவங்களை பார்த்ததுமே இங்கதான் இங்க வச்சுதான் வந்து இவளை நாம அவமானப்படுத்தணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு, ஏன் நீ வேண்டான்னு சொல்றீங்க, இந்த இடம் ரொம்ப நல்லா இருக்கும், இந்த வியூ நல்லா இருக்கும், இங்கேயே உட்காரலாமே அப்படின்னு சொல்றாங்க. உடனே இந்திராணியும் எதோ சொல்லி ரித்திகா வந்து உண்மையதான் சொல்றாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்திராணி என்ன பண்றாங்கன்னா சரின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ ஆப்போசிட்ல உட்காராம வந்துட்டு செழியன் மோனிகாவை பார்க்க கூடாதுன்றதுக்காக கபிலன் பக்கத்துல வந்து உட்காரலான்னு போறாங்க. உடனே ரித்திகா என்ன பண்றாங்கன்னா ஆப்போசிட்ல உட்கார்ந்தாதான் அவங்க ரெண்டு பேரையும் பார்க்க முடியும், அப்பதான் இந்திராணி டென்ஷனோடவே இருப்பாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு ரித்திகா என்ன பண்றாங்கன்னா, அண்ணி இங்க உட்காராதீங்க, நீங்க அப்படி போய் உட்காந்துக்கோங்க அப்படின்னு சொல்ல உடனே இந்திராணிக்கு கோவம் வருது. ரித்திகா நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, ஏன் வேணும்னே இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க, முதல்ல வேற டேபிள் போலான்னு சொன்னேன், அதை வேண்டான்னு சொல்லிட்டேன், சரி நீங்க இந்த சேர்ல உட்காரலன்னு வந்தா இங்க உட்காராதீங்க அங்க போய் உட்காருன்னு சொல்ற, நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க அப்படின்னு கேட்க அப்ப ரித்திகா வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க நீ ஏன் இப்படி கோவப்படுறீங்க, வீட்டுல தான் வந்து நீங்க சொல்ற இடத்துல உட்காரணும், நீங்க சொல்றது தான் பண்ணணும்னு சொல்லுவீங்க, இங்க வந்து இதே மாதிரி சொல்றீங்க, நீங்களும் இதே தானே பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்து ரொம்ப கோவமா சொல்ல இந்திராணிக்கு இன்னும் கோவம் வருது. உடனே வந்துட்டு செல்வநாயகி சொல்றாங்க, ஏன் இந்திராணி அவங்க ரெண்டு பேரும் இப்பதானே புதுசா கல்யாணம் ஆயிருக்கு, அதனால அவ வந்து கபிலன் பக்கத்துல உட்காரணும்னு நினைக்கிறா, நீ அப்படி போய் உட்காந்துக்கோ, தேவையில்லாம சண்டை போடாதீங்க அப்படின்னு சொல்ல இந்திராணியும் ரொம்ப பொறுத்துக்கிட்டு ஆப்போசிட் சைட்ல போய் உட்கார்றாங்க. செழியனும் மோனிகாவும் வந்து பேசிட்டு இருக்கிறத வந்து பாக்குறாங்க. இவங்க பாக்குறாங்கன்னு தெரிஞ்சு மோனிகா வந்து வேணும்னு ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. செழியன் கிட்ட வந்து சொல்றாங்க, செழியன் நீங்க எனக்கு கிடைச்சது வந்து ரொம்ப லக்கி தெரியுமா, ஆனா ஒரு சில பேர் உங்களோட மதிப்பு தெரியாம உங்களை வந்து ஓரம் கட்டிட்டாங்க, அந்த விஷயத்துல நான் ரொம்ப லக்கி, அவங்க அன்லக்கி அப்படின்னு பேசிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் கேட்டு கேட்டு இந்திராணிக்கு ரொம்ப டென்ஷனா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து செழியன் கிட்ட ரொம்ப க்ளோஸா இருக்கிற மாதிரி வந்து மோனிகா வந்து பண்றாங்க. உடனே இந்திராணிக்கு வந்து கோவம் வந்துடுது. இந்திராணி என்ன பண்றாங்கன்னா அங்கிருந்து நான் வேற டேபிள்ல போய் உட்காந்து சாப்பிட்றேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. உடனே ரித்திகா என்ன பண்றாங்கன்னா, அண்ணி எங்க போறீங்க, நீங்க இங்கேயே உட்காருங்க அப்படின்னு சொல்ல இந்திராணிக்கு பயங்கரமா கோவம் வருது. இங்க பாரு ரித்திகா, உன்னோட லிமிட்டை தாண்டி நீ போயிட்டு இருக்க, நான் இந்த இடத்துல உட்கார மாட்டேன்னா உட்கார மாட்டேன், நான் வேற டேபிள்ல போய் உட்கார போறேன் அப்படின்னு சொல்ல, ஏன் அண்ணி ஏன் போகணும்னு நினைக்கிறீங்க, இருங்க இங்கேயே உட்காருங்க அப்படின்னு சொல்ல சொல்ல இந்திராணிக்கு இன்னும் பயங்கர கோவம் வருது. உடனே மோனிகா வந்து எந்திரிச்சு வந்து தேவையில்லாம வந்து இந்திராணி கிட்ட வந்து பேசுறாங்க. ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் வருது, நான் உங்களை எல்லாரையும் கூப்பிடுறேன், நீங்க வரணும் அப்படின்னு சொல்லும்போது தேவையில்லாம வந்து நான் வந்து என்னோட டைம் எல்லாம் நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன், அது உன்ன மாதிரி ஆளுக்கெல்லாம் வந்து நான் டைமை வந்து வேஸ்ட் பண்ணவே மாட்டேன், நான் வேற டேபிளுக்கு போறேன் அப்படின்னு சொல்ல ரித்திகா வந்துட்டு மோனிகா கிட்ட வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க கொஞ்சம் சத்தம் போடாம பேசுங்க, அண்ணி டிஸ்டர்ப் ஆகுறாங்களே அப்படின்லாம் சொல்லும்போது இந்திராணியை அங்கேயே உட்கார சொல்லி ரித்திகா கம்பல் பண்றாங்க. உடனே இந்திராணிக்கு கோவம் வந்து பயங்கரமா வந்து ரித்திகாவை கத்துறாங்க. இங்க பாரு ரித்திகா, உன்னோட லிமிட்டை தாண்டி நீ போயிட்டு இருக்க, நான் இங்க தான் உட்காருவேன், தேவையில்லாததெல்லாம் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா வந்து நான் இங்கிருந்து வேற டேபிளுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து வேற டேபிளுக்கு வந்து போறாங்க. இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.